வணக்கம், நான் உங்கள் நண்பன் செந்தில். மகாபாரத போரின் நான்காம் நாள் இன்று. கௌரவர்கள் இழந்தது என்ன? மூன்றாம் நாள் முடிவில் கௌரவ படை பெரும் தோல்வியை சந்தித்தது. மீண்டும் பாண்டவர் படை வெற்றி பெற்றது. நான்காம் நாள் என்ன நடந்தது என்று பார்க்கலாம் வாங்க. நான்காம் நாள் போரில் பீஷ்மர் வியாழம் என்ற வியூகத்தை அமைத்தார். ஐந்து பனைகளை சின்னமாக கொண்ட கொடியுடன் அவர் போர் புரிந்தார். அனுமனை சின்னமாக கொண்ட கொடியுடன் அர்ஜுனன் போரிட்டான். அனுமானின் வலிமையுடன் அர்ஜுனன் சிறப்பாக போரிட்டான். அபிமன்யு போர்க்களத்திற்கு வந்தான். பூரிசிவரசு, அஸ்வத்தாமா, சல்லியன் ஆகியோர் அவனை எதிர்த்து போரிட்டனர். பீமன் துரியோதனனின் எட்டு தம்பிகளை கொன்றான். யானைகளையும் வீழ்த்தினான். பீமனின் மகன் கடோத்கஜன் பல வெற்றிகளை ஈட்டினான். துரியோதனனின் வீரர்கள் சோர்ந்து போயினர். பலர் மாண்டனர். தன் மக்கள் இறந்ததைக் கண்டு துரியோதனின் மனம் கலங்கியது. நான்காம் நாள் போர் முடிவுக்கு வந்தது. துரியோதனன் பீஷ்மரை காணச் சென்றான். தன் தம்பியர்கள் மாண்டதையும் பல வீரர்கள் உயிர் இழந்ததையும் குறித்து வருத்தப்பட்டான். பாண்டவர்கள் வெற்றி பெறுவதற்கான ரகசியத்தை பீஷ்மரிடம் கேட்டான். பீஷ்மர் துரியோதனனுக்கு பலமுறை அறிவுரை கூறியிருந்ததை நினைவுபடுத்தினார். பாண்டவர்களுடன் சமாதானம் பேசுவதே நல்லது என்று வற்புறுத்தியிருந்தார். எங்கு kannan இருக்கிறாரோ அங்கு தர்மம் இருக்கிறது, தர்மம் இருக்கும் இடத்தில் வெற்றி இருக்கும் என்றார். போரை கைவிட்டு பாண்டவர்களுடன் சேர்ந்தால் துயரத்தை தவிர்க்கலாம் என்று பீஷ்மர் எச்சரித்தார். எனவே நான்காம் நாள் முடிவில் கௌரவ படை பெரும் இழப்புகளை சந்தித்தது. பாண்டவர் படை ஆதிக்கம் செலுத்தியது. ஐந்தாம் நாள் என்ன நடந்தது? துரியோதனனின் மனநிலை என்ன? பீஷ்மரின் அறிவுரையை ஏற்றுக்கொள்வானா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் செந்திலுடன். நன்றி, வணக்கம்.